oviya ரசிகர்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி. oviya திரும்பவும் bigg boss வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. இது 100% உண்மையான செய்தி, எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் கேட்கலாம், நேற்று ஏன் அப்படி வீடியோ போட்டால் oviya வெளியே போயிட்டாங்கன்னு. ஆமாம், அவங்க வெளியே போனது உண்மை. அதை பற்றி தான் சில தகவல் வந்திருக்கு. oviya வந்து தற்கொலை முயற்சிக்கு பண்ணதற்கு முக்கியமான காரணம் ஆரோ, ரெண்டாவது உள்ளே இருக்கிற கண்டஸ்டன்ட். இந்த ரெண்டு பேரில் ஒரு ஆள் ஆதரவு கொடுத்துருந்தாலும் oviya இந்த மாதிரி முயற்சி எடுத்திருக்க மாட்டாங்க. Point number 1. oviya வந்து வெளியே போகிறதுக்கு சில முக்கியமான விதிமுறைகள் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து சைன் பண்ணியிருப்பாங்க அக்ரிமெண்ட்டில். ஸோ அந்த அக்ரிமெண்ட்டு எல்லாமே முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் வெளியே போக முடியும். ஏன்னா ஓவியாவுக்கு வந்து அம்மா அப்பா ரெண்டு பேருமே இல்லை. அதனால் அவங்களுடைய எல்லா கணக்கு வழக்கையும் பார்க்குறது அவருடைய மேனேஜரு. ஸோ அவங்கள கூப்பிட்டு எல்லா விஷயங்களும் பேசி ஓவியாவை மருத்துவமனைக்கு கொண்டு போல் அங்கே இருக்கிற மனநல மருத்துவரோட கொண்டு போய் சில முக்கியமான விஷயங்கள் பேசியிருக்காங்க. ஏன்னா மனநல மருத்துவர் வந்து மருந்து மாத்திரையை விட அவங்களுடைய பேசுகிறதுலாம் எல்லாமே இருக்குது. அந்த மாதிரி பேசி அவங்களுடைய மனநிலையை சரி பண்ணி தற்போது bigg boss வீட்டுக்குள்ளே அவங்க திரும்பவும் வந்துட்டாங்க. ஸோ அது கண்டிப்பாக இன்று அது ஒளிபரப்பாகும். அது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ எல்லோரும் அந்த நேற்று நடந்த சம்பவத்தை யாருமே நினைக்க வேண்டாம். தற்போது oviya சேஃபாக இருக்காங்க. நீங்கள் கேட்கலாம், இது எப்படி நாங்கள் நம்புறதுண்டு. கண்டிப்பாக இன்று இரவு 9:30 மணிக்கு எல்லா அறிவிப்பும் கண்டிப்பாக வரும். ஏன்னா 100% உண்மையான தகவல் வந்த அடிப்படையில் தான் இந்த செய்தியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டாவது, oviya வந்து ஏன்னா ஜூலி வந்து இந்த வாரம் வெளியே போகிறது 100% உறுதியாயிருச்சு. அதனால் ஓவியாவும் வெளியே போயிட்டால் என்ன நடக்கும்னா, மீதி இருக்கிற 8 பேரில் வந்து காயத்ரி, பிந்து மாதவி, ரைசா 3 பெண்கள் மட்டும்தான், மிச்சம் 5 பேர் ஆண்கள். ஸோ இவங்களை வச்சு ஷோ வந்து கண்டிப்பாக நடத்த முடியாது என்பது விஜய் டிவி கண்டிப்பாக தெரியும். அதனால் oviya வெளியே போகலை, தற்போது வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. ஸோ இந்த செய்தி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ oviya உள்ளே வந்ததை பற்றி உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. நன்றி, வணக்கம்.